ஆன்மீக தேசம் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வயநாடு மிகப்பெரிய ஒரு பேரழிவை சந்திச்சிருக்கு. அதாவது கடவுளின் தேசமான கேரளாவில் வயநாடு எனும் மாவட்டம் முழுவதும் ஒரு ஊரே தண்ணீர் அடித்து போயிருக்கு. அப்போது இந்த ஆண்டு குரோதி ஆண்டின் தொடக்கத்தில் நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த குரோதி ஆண்டு எப்படி இருக்கும், குரோதி ஆண்டுன்னு சொன்னாலே ஏகப்பட்ட வெயில், அந்த வெயில் கொடுமையால் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி மழையாலேயும் கஷ்டப்படுவாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா குரோதி ஆண்டில் இப்போ மழை பெய்யதெல்லாம் பார்க்கண்டாம், ஒரு பஞ்சமும் நிலவும் இருக்குது. இதெல்லாமே அந்த குரோதி ஆண்டு தமிழ் வருட குரோதி ஆண்டு பலன்கள்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்தாற் போல நிறைய சம்பவம் நடந்துட்டுருக்கு. அதில் ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா ஹச்சு பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் புனித பயணம் சென்ற இடத்துல வெப்ப அலையில நிறைய பேர் இறந்துருக்காங்க. அதையும் இந்த குரோதி ஆண்டில் நான் குறிப்பிட்டிருந்தேன். குரோதி ஆண்டு பலன்களில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் எழுதி வச்ச விஷயங்கள்லாம் அப்படியே நடந்துட்டுருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதுமே நிறைய விஷயங்கள் நம்ம ஜாதகத்தில் எழுதியிருந்தாலும் அதை மாற்றி வெல்லலாம். விதியை மதியால வெல்லலாம் சொன்ன மாதிரி நம்ம ஜாதகத்தில் ஒரு சில விஷயங்கள் எழுதியிருந்தாலும் அதை நம்ம மாற்றி எழுதலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே ஒரு அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய மனப்பான்மை அதெல்லாம் நமக்கு அதிகமாக இருக்கணும். இருந்தால் நம்ம கடவுள் நம்மளை பெரிய பேராபத்திலிருந்து காப்பாற்றுவார் என்பது நிதர்சனமான உண்மை. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே ஒரு தண்ணீருக்காக ஏங்கிய நிலை தான் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி சித்தராமையா அந்த முதல்வர் சொன்னார், கர்நாடகா முதல்வர் சொன்னார், தண்ணீரை தர முடியாதுன்னு சொன்னார். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணை நிறைஞ்சிருக்கு. காரணம் அங்கே அதிகப்படியான மழையினால் அந்த மேட்டூர் அணை நிறைஞ்சு இப்போ தண்ணி நமக்கு நிரம்ப இருக்குது மேட்டூர் அணையில். அதே மாதிரி கேரளாவும் கர்நாடகாவும் மாறி மாறி தடுப்பு அணைகளை கட்டிக்கொண்டே இருக்கிறாங்க. இந்த சூழலில் நான் சொல்ல விரும்பக்கூடிய விஷயம், நம்ம எப்போவுமே மனித நேயம் கொண்டவர்களாகவும் பிறருக்கு உதவும் தன்மை கொண்டவர்களாகவும் இருந்தால் கண்டிப்பாக நிறைய பேராபத்திலிருந்து தப்பலாம். கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பார். அப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு யார் குற்றம் செய்தாலும் ஒருத்தன் குற்றம் செய்தால் அந்த சுற்றி இருக்க சமூகம் மொத்தம் பாதிக்குன்னு சொன்ன மாதிரி அதே மாதிரியான சூழல் நீடிச்சுட்டே இருக்குது. எதுவுமே அறியாத அப்பாவிகள் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அதை நினச்சாதான் கவலையாக இருக்குது. அப்போ ஒருத்தன் செய்ய தவறுக்காக ஒரு ஊர் மொத்தம் அழியும்னு சொன்ன மாதிரி தப்பு செய்தது ஒருத்தனாக இருந்தாலும் தண்டனை வாங்கியது இன்னொருத்தன். அப்படி தான் இந்த சூழ்நிலை நீடிச்சுட்டே இருக்குது. முடிந்த அளவு மனித நேயமாக வாழ்வோம். அதைத்தான் நான் சொல்கிறேன். வாழ்ந்தால் இறைவன் நமக்கு கருணை புரிவார். இயற்கையை பாதுகாப்போம். இயற்கையை அழிக்காமல் பாதுகாப்பது மிகவும் சால சிறந்தது. இன்னும் குரோதி ஆண்டில் பல விஷயங்களை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கோம். இறைவனிடம் வேண்டுவோம், அதெல்லாம் வராமல் தடுக்க வேண்டி. ஏன்னா அரசியல் ரீதியாகவும் பெரிய மாற்றங்கள், இன்னும் பேராபத்துகள்னு சொன்னால் இப்போ எந்த அளவுக்கு மழை பெய்யுதோ அதே மாதிரி ஒரு வறுமையும் ஒரு கொடிய ஒரு வெயிலும் காத்திருக்கு நமக்காக குரோதி ஆண்டில். அதுவும் நடக்கும். அப்போது இந்த குரோதி ஆண்டை வெல்வதற்காக நம்ம இறைவனிடம் வேண்டுவோம். அந்த இறந்த அத்தனை பேருக்கும் ஓம் சாந்தி. அவர்கள் ஆத்மா சாந்தியிட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். மிக்க நன்றி. ஓம் நம சிவாய.